ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது டாக் நோஸ் எவ்ரிதிங்கோட செவன்த் எபிசோட் பார்க்க போகிறோம். லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம், நம்ம சேர்மேன் பாட்டியை யார் எப்போ எப்படி கொன்னான்னு சூப்பராக கண்டுபிடிச்சிருப்பாங்க சோஃபியோட ஹெல்ப்பால். வாங்க இப்போ அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம லீசன் தாத்தா தான் காட்டுறாங்க. அவங்க பிரிட்ஜில் வாக்கிங் போகிற மாதிரி வந்துட்டு இருக்காரு. அப்போ நிறைய லேடிஸ் பார்த்துட்டு இவர் அந்த ஆக்டர் தானே அப்படி சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இவரும் போய் போஸ்ட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. வர வழியில் ஒரு பப்பி செம க்யூட்டாக வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்துட்டு இவர் ஐயோ இது யாரா நம்மளை துரத்திட்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாரு. அவளும் விடாமல் தொல்லை பண்ணிகிட்டே இருக்கா. எப்படியோ அவகிட்டேருந்து தப்பிச்சுட்டு நம்ம லீசன் தாத்தா ஒரு விண்மில்ல தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம கேங்ஸ் எல்லாருமே அசம்பிள் ஆயிருக்காங்க. அங்கே ஹேன் தாத்தா எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்க்கும் இருக்காரு. இவர் யாருன்னு தெரியுதா? ஹோட்டலில் கூட காசு இல்லாமல் நம்ம ஹேன் தாத்தா தலையில் கட்டி விட்டு போனாரே அவர் தான். இங்கே வந்து என்ன பண்ண போறான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். அங்கே வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது விண்மில்லை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹேன் தாத்தா வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம பார்க் தாத்தா இது எல்லாத்துக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு ஒரே ஷாக்கு. டேய் அன்னைக்கு என்னன்னா அந்த ஹோட்டல் என்னதுன்னு சொன்னேன், இன்னைக்கு என்னன்னா விண்மில் என்னதுன்னு சொல்கிற, யாரா நீ அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்க் தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, இப்போ நீங்கள் டென் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு இன்சென்டிவ்ஸ்லாம் வரும் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லிட்டு இருக்காரு. யாருக்கும் ஒன்றும் புரியல. இருந்தாலும் ஓ நமக்கு இதில் லாபம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்லாம் வருமா அப்படின்னு சொல்லி செமையாக வாய் பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹேன் தாத்தாக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனே ஹோட்டலில் தான் காட்டுறாங்க. யார் ஹோட்டல்? நம்ம ஹேண்ட்ஸம் பையன் இருக்கா இல்லையா, அவனோட ஹோட்டலில் தான் எல்லாரும் அசம்பிள் ஆகி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணுறது எல்லாம் பார்க் தாத்தா பயங்கரமாக புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காரு. ஹேன் தாத்தாக்கு மட்டும் தான் நம்பிக்கை இல்லை, மற்ற எல்லாரும் ஓகே நம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு டென் தௌசண்ட் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிலாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஓகே இதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் காட்டுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹேன் தாத்தா வாயில வந்து ஏதோ ஒட்டிட்டு இருக்கு சா அந்த ஐஸ்கிரீம். அப்போ வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சீனே நம்ம கேங்ஸ்லாம் வீட்டில் தான் காட்டுறாங்க. எப்படிடா இதில் யாரை ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே யாரையாவது ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ண வைப்போம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம லீசன் தாத்தா செம்மையாக ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. எல்லாரும் நேம் எழுதி ஒரு சீட்டில் போட்டு வச்சுருவோம், அதை எடுத்து படிச்சு பார்ப்போம், யார் பேர் மெஜாரிட்டி வருதோ அவங்க தான் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாரும் போட்டிருக்காங்க. நம்ம ஹேண்ட் தாத்தா தான் எடுத்து படிக்கிறாரு. ஃபஸ்ட்டு பேரே லீசன். எல்லாரையும் பார்த்தா நான் பண்ணல நான் பண்ணல நான் பண்ணலங்கிறாங்க. அட பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேர் எடுத்துறாங்க, அதுவும் லீசன். திரும்பியும் பார்த்தா நான்லாம் இல்லைப்பா அப்படின்னு சிரிக்கிறாங்க. தேர்டு பேர் லீசன், ஃபோர்த்து பேரும் லீசன். அவ்வளோதான், நம்ம தாத்தா நல்லா மாட்டிக்கிட்டாரு. அட பாவிங்களா ஐடியா கொடுத்த என்னையே மாட்ட வச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவர் தான் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணுமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் அவங்க ரூம் போயிட்டாங்க. நம்ம ஒயிட் ஹேர் பார்ட்டியை தான் காட்டுறாங்க. அவங்க ரூமில் ஹேண்ட் வாஷ் பண்ணிகிட்டே சிரிச்சுட்டே பார்த்துட்டு இருக்காங்க. நான் மட்டும் தான் லீசன் தலையில் கட்டலான்னு பார்த்தா எல்லாருமே லீசன் தலையில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பாப்பப் ஆகுது. அதை பார்த்தோன்னே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அதே மாதிரி கீழே காட்டுறாங்க பிளாக் ஹேர் பாட்டி வைன் தாத்தா எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி பாப்பப் ஆகுது. இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா இவங்க மெசேஜ்லாம் காட்டுறாங்க.
அவங்க இந்த டென் தௌசண்ட் இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ டென் தௌசண்ட் டாலர் ஆளுக்கு ஒன்று ஒன்று ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி செம்மையாக கிளம்பிட்டு எங்கேயோ வெளில போயிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் இவ எங்கே போகிறா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க கண்டுக்கவே மாட்றாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. அந்த காசு கூட அவங்க வந்து யோசிக்கல, வெளில போயிடுறாங்க. அப்படியே மார்னிங் காட்டுறாங்க, அவங்க எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மெசேஜ் பாப்பப் ஆயிருக்குல்ல, அது எங்கன்னு போய் கண்டுபிடிச்சி ஒரு பேங்க்கில் போய் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் பையன்கிட்ட இருந்தது என்னோட கிரெடிட் கார்டு, அது அஞ்சு வருஷமாக லாஸ்ட்டு யூஸே பண்ணலை, இப்போ யாரோ யூஸ் பண்ணியிருக்காங்க போல், எனக்கு அந்த மெசேஜ் வந்து வருது, அப்போ என் பையன் உயிரோடு இருக்கக்கூட சான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் ஓகே வாங்க தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக அந்த கிரெடிட் கார்டு எங்கே வந்து ஆக்டிவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அந்த கடைக்கிட்டையும் போயிருக்காங்க. ஒரு கடையில் தான் அது வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கு. அங்கே போய் நின்று கேட்கும்போது சரி சிசிடிவி செக் பண்ணலாம் அப்படிங்கும்போது திரும்பியும் அந்த இடத்துல வந்து அந்த மெசேஜ் வருது, யாரோ காசு எடுத்திருக்க மாதிரி. திரும்பியும் பாப்பப் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம். யாரான்ட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு குட்டி பொண்ணை காட்டுறாங்க. அவள் வந்து கிரெடிட் கார்டு போட்டு திங்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கா. வாங்கினதுக்கப்புறம் திரும்ப மெசேஜ் வருது, அப்போ இதுதான் அப்படின்னு சொல்லி கிரெடிட் கார்டை வாங்கி பார்த்தா கடைசியில் அது அவங்க அவங்க கிரெடிட் கார்டு தான். அவங்க கிரெடிட் கார்டை அவங்க பையன்கிட்ட கொடுத்துருப்பாங்க போல். அஞ்சு வருஷமாக அது யூஸே ஆகலை, இப்போ தான் ஆகுது. சரி என்னென்னு அந்த கிரெடிட் கார்டு என்னன்ட்டு அவங்க பாப்பா கிட்ட கேட்கும்போது அவங்க அப்புறம் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல். நேராக அவங்க அப்பா ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே செம்ம ஷாக்கு. அவங்க அப்பாவும் பாட்டியும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஷாக்லேயே நின்றுட்டு வணக்கம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஓடி வந்து பார்த்த சீனை பார்த்து யாரெல்லாம் வந்து இவங்க தான் இந்த பாட்டியோட பையன் நினச்சிங்க கமெண்ட் பண்ணுங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பார்க்கில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பொண்ணு வந்து பார்க்கில் விளையாடிட்டு இருக்கா. அவர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எகோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா இவர் பையன் வந்து ஹோட்டலுக்கு நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியை இன்வைட் பண்ணியிருப்பாங்க, நான் என் ஃபியான்சியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. போய் பார்த்தா இந்த ஆள் தான் இருக்காரு. ஆக்சுவலி அவர் ஒரு கே போல. அந்த பையனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ரெண்டு பேரும் லவ் பண்ணி செம்ம ஹே ஹாப்பியாக இருக்கோம் நாங்கள், கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்ம பாட்டிக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. யாருக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஷாக்கிங்காக இருக்கும் இல்லையா, டக்குன்னு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க செம்ம ஷாக்கிங்காக இருந்துட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ வந்து அவங்க கையில் ஒரு குழந்தை கூட இருக்குது. அந்த பாப்பா தான் இப்போ பெரிய பிள்ளையா இருக்கா. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அலோ அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நான் செத்தாலும் இதை வந்து நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறமா அதை வந்து இப்போ காட்டுறாங்க. அந்த ஃபியான்சே தான் இவங்க, அவங்க பொண்ணு தான் இந்த பொண்ணு. நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியோட பையன் மட்டும் காணா போயிட்டுருக்கான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. சொல்கிறாரு, இது வந்து என் பாப்பா ரூமில் தான் இருந்துச்சு, நான் இது யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன், அவளோட திங்ஸ் வாங்குறதுக்காக அவள் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணியிருக்கா போல், எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படியோ அட்லீஸ்ட் நான் இதையாவது கண்டுபிடிச்சினே, என் பையன் எங்கே இருக்கான்னு கூட தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. வீட்டுக்கு போய் இருக்கும்போது எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது செம கோவம் வந்துடுது அவங்களுக்கு. எல்லாரும் காசு வரப்போகுது அப்படின்ட்டு செம ஹாப்பியில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் கோவமாக மேலே போயிடுறாங்க. நான் அப்படி என்ன பேசிட்டேன்னு இவ கோச்சிக்கிட்டான்னு பிளாக் ஹேர் பாட்டியும் ஒரு மாதிரி இருக்காங்க. லீசன் தாத்தாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நேராக அவங்க ரூமில் போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி லீசன் தாத்தாட்ட சொல்கிறாங்க, லீசன் நாளைக்கு என் கூட ஒரு இடத்துக்கு வரியா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காட்டுறாங்க.
அங்கே பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உட்காரத்துக்கு கூட சேர்ஸ்லாம் இருக்குது. அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என் பையன் வந்து அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணா போயிட்டான் அப்படி சொல்கிறாங்க. உன் பையன் தான் ஃபாரின் போய் படிக்கிறான்னு சொன்னியே அப்படிங்கும்போது அதெல்லாம் போய் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இந்த பையன் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக கேட்கும்போது அந்த பையனை பல்லாருன்னு அரைஞ்சிட்டு இதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ காட்டுறாங்க. அதில் வந்து ஒயிட் ஹேர் பாட்டி, அவங்க பையன், அப்புறம் கையில் ஒரு பப்பி கூட இருக்குது. எல்லாரும் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டே அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல, என் பையன் போயிட்டான் அப்படி சொல்கிறாங்க. நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பப்பி பார்த்தீங்களா, அவங்க கையில் இருந்தது அதே மாதிரி பப்பி தான் வந்து நம்ம லீசன் தாத்தாவையும் தொல்லை பண்ணுது. அது வேகமாக அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுது. ஓடி வந்து லீசன் தாத்தா என்னதான் தொல்லை பண்ண போகுது அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு எழுந்துருந்துச்சா, இது நேராக போயிட்டு அந்த ஒயிட் ஹேர் பாட்டிகிட்ட போயிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கு. என்னடா இது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு இருக்கும்போது தான் சரி இதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, வா என் கூட அப்படின்னு சொல்லி அது நேராக நம்ம சோஃபிக்கிட்ட கூப்பிட்டு போயிடுறாங்க. சோஃபி வந்து ஃபுல்லாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுது நம்ம லீசன் தாத்தா கிட்ட. அப்போ என்ன சொல்லுதுன்னா அந்த பப்பி ஒரு செமையான ஒரு ஸ்டோரி சொல்லுது, எல்லாரும் நல்லா கேளுங்க. இது வந்து போன ஜென்மத்தில் நான் ஒரு கேர்ள் பப்பியாக இருந்தேன், அப்போ என் பேர் வந்து மண்டு அப்படின்னு சொல்லுது. மண்டுவா அப்படின்னு வந்து லீசன் தாத்தா சவுண்டாக கேட்கும். மண்டுவா இது ஏன் பப்பி நேம் ஆச்சே அப்படின்னு நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியும் ஆன் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது அடுத்த கதையும் சொல்லுது. நான் வந்து என் ஓனரோட ஒரு மலைப்பகுதிக்கு போனேன், அந்த இடத்துல தான் வந்து இறந்து போனாங்க என் ஓனர் ஆக்சிடெண்ட்டில் அப்படின்லாம் சொல்லி செமையாக கதை சொல்லிட்டு இருக்கு. இப்போ இவங்களை பார்த்தோன்னே எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஸோ நான் எப்படியாவது அவங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும், அதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் நம்ம லீசன் தாத்தாக்கு சோஃபி எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறான். ஓஹோ அப்போ மண்டுவோட மறுஜென்மமா, இப்போ வந்து இதோட பேர் கிரேஸ், அப்போ போன ஜென்மத்தில் மண்டு மண்டுன்னு இருக்கும்போது நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியோட இருந்தது, இப்போ வேற ஒருத்தவங்களோட ஃபாரினர்ஸ் கிட்ட இருக்குது. அவங்க வந்து பப்பியை காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி கூட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு மண்டு மண்டுன்ட்டு நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி செம்மையாக அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபாரினர்ஸ் வந்து பாருங்க எங்கள் நாய்க்குட்டியை திருடிட்டாங்க, ஃபஸ்ட்டு இந்த லேடியை போலீஸ் பிடிச்சிட்டு போங்க, ஜெயிலில் போடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடப்பாவி நானாக பிடிச்சிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. என் மண்டு என் மண்டுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தாவும் ஒயிட் ஹேர் பாட்டியும் பேசிட்டு இருக்கும்போது சோஃபி வேகமாக உடியாடுறா. என்னடா உடியாடுறான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மண்டுவை இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏர்போர்ட் போகிறாங்க, அவங்க மட்டும் ஏர்போர்ட் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறான். அச்சோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம மண்டுவை பார்க்கணும், அவனுக்கு தான் எல்லாமே தெரியும், என் பையன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஒயிட் ஹேர் பாட்டி கேட்குறாங்க, மண்டுவை கொஞ்ச நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு என்ன புரியும், பயமாக தானே இருக்கும் ஃபஸ்ட் எடுத்தோடனே, கொடுக்கவே இல்லை. டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்குட்டியை தூக்கிட்டு இவங்க காரில் ஏறி சல்லுன்னு போயிடுறாங்க. நம்ம லீசன் தாத்தா அடிப்பாவி நாய்க்குட்டியை திருடிட்டு வரியா நீ அப்படின்னு, இப்போதைக்கு எனக்கு வேறு வழி தெரில வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவங்க திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவாங்க. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா அந்த ஃபியான்சி இருக்கான் பார்த்தீங்களா, ஒயிட் ஹேர் பாட்டியோட பையனோட ஃபியான்சி, அவன் வந்து கால் பண்ணுறான். அவனுக்கும் ஏதோ ஞாபகம் வந்திருக்கு போல. லாஸ்ட்டாக உங்க பையன் இந்த இடத்துல இருக்க மாதிரி தான் என்கிட்ட சொன்னான், அதுக்கப்புறம் அவனுக்கு என்கிட்ட காலும் வரல ஒன்றும் போகல அப்புறம் தான் அவன் மிஸ் ஆனா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிடுறாங்க. சரி லாஸ்ட்டாக போன இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ் கட்டு காட்டுறாங்க. இவங்களோட பையன் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். ஆக்சுவலி வந்துட்டு அந்த மலைப்பகுதியில் இறங்கி ரிலாக்ஸாக உட்காரலாம் அப்படி சொல்லிட்டு போயிருக்கான். ட்ரெக்கிங்லாம் போவாங்க இல்லையா, அது மாதிரி வந்திருக்கான் போல். அந்த பப்பியை தூக்கிட்டு அந்த மண்டுவை. அப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஃபோனை வந்து தெரியாமல் பஸ்ஸில் விட்டு போயிருக்கான். அதை வந்து ஒரு ஸ்கூல் பையன் திருடி வச்சுக்கிட்டான். அவன் சரியான திருட்டு கொட்டு போல, சொல்லவே இல்லை. அதோடய அவன் இறங்கி போயிட்டுருக்கான். ஃபஸ்ட்டு அவன் போன இடத்துக்கு போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. அங்கே போய் கேட்டால் அங்கே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பையனை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோக்கு வாட்டி கேட்டுறாங்க. என் தம்பிக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவன் தான் அப்போல்லாம் வந்து சர்வ்லாம் பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நான் பார்த்துருக்கேன், ஆனால் சரியாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. திரும்பி நடந்து போயிட்டுருக்காங்க. சரி போயிடலாம், நமக்கு எந்த க்ளூவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வேகமாக அந்த மொட்டை தாத்தா ரெண்டு பேரும் ஓடி வந்து, ஆ நான் பார்த்துருக்கேன், இந்த வழியாக தான் அந்த பையன் போனான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி வா நம்மளும் அந்த வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. சோஃபி, நம்ம தாத்தா, அப்புறம் மண்டு, அப்புறம் ஒயிட் ஹேர் பாட்டி நாலு பேரும் போயிட்டுருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போகும்போதே மண்டுக்கு ஏதோ ஞாபகம் வருது போல், கொஞ்சம் ஸ்டக்காகி நின்றுட்டு திரும்ப ஓடிட்டு இருக்கா. அப்புறம் கரெக்டாக ஞாபகம் வந்துருச்சு, லாஸ்ட்டாக அவங்க ஓனரோட எங்கெல்லாம் போனோம், அந்த பையன் கூட எங்கெல்லாம் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டர்ஃப்ளையை பார்த்துட்டு நம்ம மண்டு தான் என்ன பண்ணியிருக்கணும், அது பின்னாடியே ஓடி இருக்கும். ஓடி போய் என்ன பண்ணியிருக்கணும், அங்கே ஒரு மலை சரிவு மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கு போயிடும். போயிட்டு ஒரு மரக்கிளையில வந்து மாட்டிட்டு இருப்பான் மண்டு. அவனை காப்பாற்றுறதுக்காக தான் நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியோட பையன் அதில் போயிட்டு சரிச்சு கீழெல்லாம் போய் இறங்கி தூக்கியிருப்பான். ஆனால் என்ன ஆயிருக்குன்னா ஆக்சிடென்டெல்லாம் அவன் கீழே விழுந்திருப்பான். ரொம்ப தூரத்துலேருந்து கீழே விழுந்துட்டான் இல்லையா, அப்போது அவனுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு, நகரக்கூட முடியல, ஃபோனும் கையில் இல்லை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப மயக்கமாக வருது. மண்டுவை லைட்டாக காப்பாற்றிருக்கான். அப்போ அவனுக்கு தண்ணிலாம் கொடுத்துட்டு வாட்டர் பாட்டிலாம் அவனோட அம்மாக்காக அந்த இடத்துல உட்காந்து அவன் நிறைய எழுதியிருப்பான். ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி எழுதியிருப்பான். நீங்கள் என்னை வெறுத்தாலும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எழுதி உள்ளே வச்சுட்டு இருப்பான். அதை சேஃபாக வச்சுட்டு தான் அவன் இறந்து போயிருப்பான். ஆக்சுவலி இந்த இடத்துல இருந்தால் யாருக்கு தெரியும், யாருக்குமே தெரியாது இல்லையா. ஸோ இன்ன வரைக்குமே அவனோட டெட் பாடி யாருமே கண்டுபிடிக்கல, ஏதோ காணா போயிட்டு இருக்கான் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். நம்ம லீசன் தாத்தாவை காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, முன்னாடியே அந்த ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, ஹேண்ட்ஸம் பாய் ஒர்க் பண்ணுவானே, அந்த ஹோட்டலில் போயிட்டு நிறையா ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்காக பில் கவுண்டரில் போயிட்டு, இது வந்து பார்க் பார்க் இருக்காங்க இல்லையா, இந்த ஹோட்டலோட ஓனரு, அவருக்கு அவர் தான் எனக்கு ஃப்ரீயாக இங்கே வாங்கிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கதை சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஹோட்டலோட ஓனர் தான் அங்கே நின்றுட்டு வந்து பில் போட்டுட்டு இருக்காரு. செம கோவமாகி செம திட்டு திட்டி விடுறாங்க. யோ நீ வந்து பெரிய ஆள் தானே, நீ வந்து ஆக்டர் தானே, ஏன் இப்படிலாம் இருக்க, கேட்டால் தரமாட்டோமா அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியலங்கும்போது ஐடி கார்டு காட்டு, நான் தான் பார்க் இந்த ஹோட்டலோட ஓனர் நான் தான் அப்படி சொல்லுவோம். அட பாவி மனுஷன், உண்மையே நீ ஏமாத்துக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு பில் பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டுருக்கு. ஐயோயோ இவ்வளவு நான் கட்டணுமான்னு காட்டிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காரு. என்னடா இது, அவன் ஏமாத்திட்டான், அவனை நம்பி விண்மில்ல போட்ட காசு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் போய் கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம பிளாக் ஹேர் பட்டி, நாங்கள் தானேப்பா விண்மில்லுக்கு இது பண்ணோம், நீ எங்கே பண்ண இன்வெஸ்ட் பண்ண அப்படிங்கும்போது தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க.
எல்லாரும் ஹோட்டலில் பேசி முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது பிளாக் ஹேர் பாட்டி அந்த பார்க்குக்காக ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கியிருப்பாங்க. அதை போய் கொடுக்கலான்ட்டு போகும்போது அங்கே வந்து அந்த பார்க் தாத்தா பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி யாருக்கோ அவங்க வீட்டில் உடம்பு சரியில்லை போல், ஸோ நான் வீட்டுக்கு உடனே வந்தாகணும், எமர்ஜென்சி அப்படின்னு கிளம்பிட்டான்ப்பா அவன், இப்போ வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் வேற அவன்கிட்ட வந்து முப்பதாயிரம் டாலர் கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவான். நீ எதுக்குடா கொடுத்த, எப்படா கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது தான் காட்டுறாங்க, இவர் லாஸ்ட்டாக போயிட்டு அவர் வீட்டுக்கு போகிற நேரத்தில் போயிட்டு தடுத்து அவர்கிட்ட முப்பதாயிரத்தை கடகடன் கொடுத்துட்டு ஓடி வந்திருப்பாரு. எனக்கும் இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு ப்ராஃபிட் நிறையா வரணும் அப்படி சொல்லிட்டு. ஆசை யாரை தான் விட்டது, இவரும் காசுக்கு ஆசைப்பட்டு கொடுத்துட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு புலம்பிட்டு இருக்காரு, என் காசு போச்சுன்னு. எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகுது, பத்தாயிரம் டாலர் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அடுத்து இவருக்கும் வருது, ஆஹா எனக்கும் என் முப்பதாயிரம் டாலர் ரிட்டர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா இவருக்கு மட்டும் ஸ்பெஷல் மெசேஜ், ஐயோ சாரி இது எனக்கு ஷேமாக தான் இருக்குது ஹேண்ட், என்ன கோச்சிக்காத, எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி, அதனால இந்த காசை இப்போதைக்கு நான் எடுத்துக்கிறேன், முடிஞ்சா அப்புறமா தரேன் அப்படின்னு. இவருக்கு செம பல்பாயிடுது. வாண்டடா போய் வாங்கி கட்டிக்கிட்டேனே இவங்க மாதிரி உட்காந்துருக்காங்க. அப்புறம் ஒயிட் ஹேர் பாட்டியை காட்டுறாங்க. அவங்க கரெக்டாக அதே வேல போயிட்டு அந்த இடத்துல அவங்க பையன் எங்கே உட்காந்துருந்தானோ அந்த இடத்துல இருந்து பார்க்குறாங்க. ஸோ அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க இங்கே தான் விழுந்திருக்கணும் அப்படி சொல்லிட்டு. நேராக போலீஸ் டீம்லாம் கூப்பிட்டு அங்கே போய் பார்த்தா உண்மையாகவே அங்கே டெட் பாடி இருக்குது, அவரோட பேகும் அப்படியே இருக்குது, கீழே விழுந்து அப்படியே இருந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. அது அடுத்த சீனே இந்த பாட்டி வந்து உட்காந்துட்டு அவங்க சோஃபிதாலாம் அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டு இந்த பாட்டியும் மண்டுவும் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. இடத்த பாருங்க, சரிஞ்சு விழுந்தா இவங்களே கீழே விழுந்துருவாங்க, அந்த மாதிரி இடத்துல இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மண்டு ஒரு பாட்டிலை பார்த்து கொலைக்குது. உள்ளே பார்த்தா அந்த நோட்ஸ் விட்டுட்டு போயிருக்காங்க இல்லையா, அதை பார்த்துட்டு செம்மையாக கதறி கதறி அழுறாங்க. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா கொரியாலெல்லாம் மெமோரியல் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ஒயிட் ஹேர் பாட்டியோட பையனுக்கும் மெமோரியல் வைக்கிறாங்க. அவங்களோட சாம்பல் அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் ஒரு இடத்துல பா வச்சுட்டு அதை வந்து பார்த்துக்கிறதுக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபியான்சியும் அவங்க பொண்ணும் வருவா. வந்துட்டு அவங்களும் அவங்க ஃபோட்டோ வந்து இதை வந்து எங் உங்கள் பையனுக்கு எங்களையும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவையும் வச்சுருவாங்க. அப்போ அந்த குட்டி பொண்ணை பார்த்துட்டு நான் உன் பாட்டி ஓகேவா, என்னை பாட்டின்னு கூப்பிடு அப்படிங்குமோ அதுவும் அழகாக பாட்டி அப்படின்னு சொல்லுது. இவங்களும் ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்களே பப்பிக்காக. ஃபாரினர்ஸ் வந்து செம்மையாக அந்த லேடி சண்டை போடுறாங்க, என் பப்பியை திருடிட்டா, கிரேஸ் எங்க கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்களே போயிட்டு ஒயிட் ஹேர் பாட்டியை நானே கொடுத்துட்றேன் இந்தா அவங்க கிரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் போலீஸில் சரண்டர் ஆகிறேன் ஓகேவா ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டாட்டா காமிக்கிறாங்க. அந்த பாப்பாவுக்கும் டாட்டா காமிக்கிறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஏன் இவளே வாண்டடாக போய் சரண்டர் ஆகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் அந்த கதை தெரியாது இல்லையா. இந்த எபிசோடும் சூப்பராக இதே மாதிரி முடிஞ்சிச்சு. சோஃபி பாருங்க எப்படிலாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இதே மாதிரி அடுத்த எபிசோட பார்க்கலாம். டாட்டா பாய் பாய்.